இலங்கையில் அரச ஊழியர்கள் சேவை என்பது மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் சம்பளம் ஏற்கனவே மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரச துறையில் நிலவும் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அரச துறையை டிஜிட்டல் மயப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் மேலும் குறிப்பிட்டிருந்தார். அதேவேளை அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பதற்காக ரூபா நூற்றி பத்து பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சம்பள திருத்தங்களுக்கு அமைய இரண்டாம் கட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ரூபா நூற்றி பத்து பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த சம்பளங்களை அனைத்து அரச ஊழியர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தொடக்கம் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டிருந்தார். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியம் ரூபா ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதிலிருந்து ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் சேவைக்கு ஏற்ப நியாயமான தினசரி ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது எங்கள் நிலைப்பாடு என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தற்போதைய குறைந்தபட்ச தினசரி ஊதியமான ரூபா ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதை ரூபா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் ரூபா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சம்பளத்துடன் கூடுதலாக அரசாங்கத்தால் தினசரி வருகை ஊக்கத்தொகையாக ரூபா இருநூறு வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்காக ரூபா ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளது. தேயிலை தோட்டங்கள் முறையாக நிர்வகிக்கப்படாவிட்டால், உரமிடப்படாவிட்டால், பயிர்கள் வளர்க்கப்படாவிட்டால் அவை அரசால் கையகப்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு பிறகு ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்படாது. இந்த தொழில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. நிர்வாகத்தினால் இன்னும் ஒரு தொழிலாளிக்கு ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தினசரி ஊதியம் வழங்க முடியாவிட்டால் இந்த தொழிலின் அர்த்தம் என்ன என்று ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். அதேவேளை திருகோணமலை சீகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அதேவேளை தெரிவித்திருந்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி திட்டங்கள் அடுத்த வருடம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை விநியோகிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பத்து மாத கால பகுதியில் வாகன இறக்குமதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் கடன் பற்று பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அதேவேளை தெரிவித்திருந்தார். அத்துடன் ஆட்டிசம் மற்றும் பிற சிறப்பு தேவைகளை கொண்ட குழந்தைகளுக்கு பராமரிப்பு வழங்கும் பகல் நேர பராமரிப்பு மையங்களை வலுப்படுத்த ரூபா ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அதேவேளை மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ரூபா ஐயாயிரம் கல்வி உதவி வழங்க ரூபா ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் இந்த குழந்தைகள் பொது கல்வியில் இணைக்கப்படுவதை ஊக்குவிக்கும் என்றும் ஜனாதிபதி கூறியிருந்தார். அத்துடன் என்னை ஹிட்லர் என்று கூறும் நீங்களெல்லாம் ரஷ்யாவா இல்லை அமெரிக்காவா என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சிகளிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் பேரணியை நடத்துவதற்கு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்போது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில உள்ளிட்டோர் தற்போதைய ஆட்சியை சர்வதிகார ஆட்சிக்கும் ஜனாதிபதி அனுரவை ஹிட்லருக்கும் ஒப்பிட்டு கருத்துக்களை வெளியிட்டு பேரணிக்கு அழைப்பு விடுகின்றனர். இந்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இன்றைய கருத்து அமைந்திருந்தது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எப்படியான நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் எங்களது கொள்கையில் மாற்றமில்லை. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும். மக்களுக்கு அநீதி ஏற்படுத்தும் செயற்பாடுகள், ஊழல் மோசடிகள் உள்ளிட்டவற்றிற்கு எதிராக நாம் தீவிரமாக செயற்படுவோம். இதற்காக எம்மை ஹிட்லர் என்று குறிப்பிட்டாலும் அது எமக்கு பிரச்சனை இல்லை என்று ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.